ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட முதல் பொதுக்குழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா Aadhav Arjuna அவரோட ஸ்பீச் பயங்கரமாக இருந்துச்சு. மெயினாக ரீசெண்டாக அண்ணாமலை அவர்கள் தளபதியை சினிமாவை வச்சு கேவலமாக பேசினதுக்கு ரிப்ளை கொடுத்துருக்காரு. பட் அடுத்த 2 நாளில் சோஷியல் மீடியா ஃபுல்லாக தளபதி ஃபேன்ஸு ஆட்டை பிரியாணி போட்டாங்க அப்படின்ற மாதிரி பயங்கர கிண்டலாகவும் பேசியிருக்காரு. அண்ட் மற்ற கட்சிகளோட ஐடி விங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா கொடுக்கணும். ஸோ அப்போ யாரை காட்டுறாங்களோ அவங்கள போயிட்டு அவங்க திட்டுவாங்க. பட் தமிழக வெற்றி கழகத்தோட IT wing பொறுத்த வரைக்கும் எல்லா ஊர்கள்லையும் எல்லா நாடுகள்லையும் இருக்காங்க. நாங்கள் எதுவுமே சொல்ல தேவையில்ல, அவங்களாவே தவறா பேசுறவங்கள அடிச்சிடுறாங்க. ஸோ தமிழக வெற்றி கழகத்தோட ஐடி விங்கோட வேலை அவங்கள போதும்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் பண்றதுல தான் இருக்கும். அண்ட் டிஎம்கே என்னெல்லாம் பண்றாங்கன்னு எனக்கு தெரியாதா? ஏன்னா நான் அங்கிருந்து தானே வந்திருக்கேன். நிறைய பேர் இப்ப கேட்பாங்க, நீங்க ஏன் இப்ப டிஎம்கேல ஒர்க் பண்ணீங்கன்னு. எம்ஜிஆர் அவர்களும் என்னை போலதான் அவங்க கிட்ட இருந்தாரு. தென் அவங்க பண்றது தவறுன்னு தெரிஞ்சு வெளில வந்துட்டாரு. அதே மாதிரிதான் அவங்க பண்றது தவறுன்னு தெரியறப்போ நானும் வெளில வந்துட்டேன். சமூக நீதி பேசுற திமுக அறிவாலயத்துல ஒரு அம்பேத்கர் போட்டோவையோ பெரியார் சிலையோ வச்சிருக்கா? சும்மா பேருக்காக மட்டும் வெளியில பேசுறாங்க. ஆனா அரசியல் கட்சியில பதவின்றப்போ ஜாதி பார்த்து தான் கொடுக்குறாங்க. பட் ஆனா புசியானந்த் தான் ஜாதி பார்த்து பதவி கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தையும் வச்சுட்டு இருக்காங்க பொய்யா. ஸோ எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் மனிதன் தான், ஜாதியெல்லாம் பார்க்க மாட்டோம். அண்ட் இப்போ தமிழ் சினிமாவில் Red Giant என்ன பண்ணிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏடிஎம்கே ஆட்சியில இருந்தப்போ Red Giant நிறுவனத்தோட வருமானத்தை எடுத்து பாருங்க. இப்போ டிஎம்கே ஆட்சியில இருக்கிறப்ப எடுத்து பாருங்க. அந்த நிறுவனத்தோட வருமானத்துல ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்தி பண்ற எல்லாமே ஊழல் தான், Red Giant பண்றதும் ஊழல் தான் அப்படின்ற மாதிரி பயங்கரமா பேசியிருக்காரு. பொதுவாக பொலிட்டிக்கல் மேடையில தளபதி ஸ்பீச்சை தவிர மற்றவங்களை பார்க்கறது கொஞ்சம் போர் அடிக்கும். பட் ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி இல்லை, எல்லாருமே சூப்பரா பேசிட்டு இருக்காங்க. இவரே எப்படின்னா நெக்ஸ்ட் தளபதியோட ஸ்பீச் எந்த அளவுக்கு மாசா இருக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தளபதி பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.